குழந்தைகளின் கல்வி ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் கோவை சாய்பாபா காலனியில் உள்ள லிசிக்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற UKG மாணவ மாணவியருக்கான பட்டமளிப்பு விழா பெற்றோர்களை வெகுவாக கவர்ந்தது. அண்மை காலமாக குழந்தைகளின் கல்வி ஆர்வத்தை ஊக்குவிக்கும் வகையில் தனியார் பள்ளிகளில் குழந்தைகளுக்கான பட்டமளிப்பு விழா நடத்தப்பட்டு வருகிறது. அவ்வகையில் கோவை சாய்பாபா காலனி பகுதியில் உள்ள லிசிக்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மழலையர் கல்வியான UKG படிப்பை முடித்து ஒன்றாம் வகுப்பிற்கு தேர்வாகும் மாணவ மாணவியருக்கான பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அப்பள்ளியின் கூட்ட அரங்கில் நடைபெற்ற இந்த விழாவில் அங்கு UKG பயிலும் சுமார் இருநூறு மாணவ மாணவியருக்கு சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. விழாவில் பள்ளியின் முதல்வர் டாக்டர் ஜாய் அரைக்கல் பங்கேற்று குழந்தைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி பாராட்டு தெரிவித்தார். மேலும் குழந்தைகளை அறிவு சார்ந்தவர்களாக மாற்றுவதற்கு ஆசிரியர்களுக்கு பெற்றோர்கள் பெரிதும் துணை நிற்பதாகவும் அவர்களுக்கு தனது சல்யூட் என்றும் கூறிய அவர், தங்கள் பள்ளியில் குழந்தைகளை சான்றோர்களாக மாற்றுவதற்கு அனைத்து விதமான நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து மழலையரின் கண்கவர் நடன கலை நிகழ்ச்சிகள் ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களை உற்சாகப்படுத்தியது.